செந்தில் பாலாஜி அமைச்சர் பதவிக்கு ஆப்பு. உச்ச நீதிமன்றம் அதிரடி உத்தரவு. ஸ்டாலின் கடும் ஷாக். சட்டவிரோத பண பரிமாற்ற வழக்கில் அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்ட செந்தில் பாலாஜி நானூற்று எழுபத்தி ஓரு நாள் சிறைவாசத்திற்கு பிறகு ஜாமீனில் வெளியே வந்தார். அமலாக்கத்துறை வழக்கு ஒன்றில் கைதாகி பிணையில் வெளிவந்த செந்தில் பாலாஜி தியாகம் செய்ததாக முதல்வரே குறிப்பிட்டதும் அவருக்கு உடனடியாக அமைச்சர் பதவி வழங்கப்பட்டதும் கடும் விமர்சனத்தை கிளப்பியது. அவர் பிணையில் வெளிவந்தவுடன் அதற்கு முதலமைச்சரும் திமுக தலைவருமான மு க ஸ்டாலின் தன்னுடைய எக்ஸ் சமூக வலைதள பக்கத்தில் வாழ்த்து தெரிவித்தார். உன் தியாகம் பெரிது, உறுதி அதனினும் பெரிது என முதலமைச்சர் ஸ்டாலின் தனது வாழ்த்துச் செய்தியில் குறிப்பிட்டிருந்தார். இது பலவாறு சர்ச்சைகளை கிளப்பியது. பல்லாயிரக்கணக்கான இளைஞர்களின் எதிர்காலத்தை சீரழித்த ஒருவரை ஒரு மாநிலத்தின் முதலமைச்சர் இந்த அளவுக்கு இறங்கிச் சென்று பாதுகாக்க முயல்வதும் போற்றுவதும் ஏற்றுக்கொள்ளவே முடியாதது. இந்த நிலையில் அமைச்சராக அவர் பொறுப்பேற்றதை எதிர்த்து சென்னையைச் சேர்ந்த வித்யாகுமார் என்பவர் சுப்ரீம் கோர்ட்டில் வழக்கு தொடர்ந்தார். அமைச்சர் பதவியில் இல்லை என காரணம் காட்டி ஜாமீனை பெற்ற அவர் மறுநாளே மீண்டும் அமைச்சராக பதவியேற்றிருப்பதாகவும் கீழமை நீதிமன்றத்தில் வழக்கு விசாரணை நடைபெற்று வருவதால் விசாரணை பாதிக்கப்படுவதாக குறிப்பிட்டிருந்தார். எனவே அவரது ஜாமீனை ரத்து செய்ய கோரி மனுதாரர் வலியுறுத்தியிருந்தார். இந்த வழக்கை விசாரித்த நீதிபதிகள் செந்தில் பாலாஜிக்கு எதிராக அடுக்கடுக்கான கேள்விகளை எழுப்பியிருந்தனர். இந்த நிலையில் இந்த வழக்கு இன்று விசாரணைக்கு வந்தபோது செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் கிடைப்பதற்கு முன்பாக வழக்கு தொடர்பாக வந்த தடய அறிவியல் நிபுணர் தற்போது வரவே இல்லை. தற்போது செந்தில் பாலாஜி அமைச்சராக இருப்பதால் தான் பயத்தில் வர மறுக்கிறார். எனவே செந்தில் பாலாஜியின் ஜாமீனை ரத்து செய்ய வலியுறுத்துகிறோம் என அமலாக்கத்துறை தரப்பு வாதிட்டது. இதனை கேட்ட நீதிபதிகள் செந்தில் பாலாஜி அமைச்சராக பதவியேற்க ஏன் இவ்வளவு அவசரம்? இருநூறுக்கும் மேற்பட்ட அரசு ஊழியர்கள் சாட்சிகளாக இருக்கும்போது அவர் அமைச்சராக தொடர்ந்தால் என்ன நடக்கும்? செந்தில் பாலாஜி அமைச்சராக தொடர வேண்டுமா என்பதை அவரது தரப்பிடம் கேட்டுச் சொல்லுங்கள். அப்படி அமைச்சராக தொடர விரும்பினால் முன்னுரிமை கொடுத்து விசாரிக்கலாம் என செந்தில் பாலாஜி தலையில் இடியை இறக்கி உள்ளது உச்சநீதிமன்றம். இந்த உத்தரவு முதல்வர் ஸ்டாலின் தலையில் இடியை இறக்கி இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் செந்தில் பாலாஜி அமைச்சராகிவிட்டதால் சென்னையில் இந்த வழக்கை நடத்தக்கூடாது, வேறு மாநிலத்தில் நடத்த வேண்டும் என யாராவது உச்சநீதிமன்றத்தை நாடி நீதிமன்றம் அதற்கு ஒப்புக்கொண்டால் அது செந்தில் பாலாஜிக்கு மேலும் சிக்கலை தரும். தற்போது ஜாமீன் வழக்கு மட்டுமே உச்சநீதிமன்றத்தில் உள்ளது. இதற்கு ஒரு எடுத்துக்காட்டு ஜெயலலிதா மீதான சொத்து குவிப்பு வழக்கில் இது போன்ற காரணங்களை சொல்லித்தான் திமுகவின் பொதுச் செயலாளர் அன்பழகன் வழக்கை கர்நாடக மாநிலத்தில் விசாரிக்கும் தீர்ப்பை பெற்றார். அந்த வழக்கு எப்படி முடிவுக்கு வந்தது என எல்லோருக்குமே தெரியும். செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் கொடுத்த போதிருந்த நிலை வேறு, இப்போதிருக்கும் நிலை வேறு என டெல்லி வட்டாரங்கள் கூறி வருகிறது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N news twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.